வெயிட் லாஸ் அப்பவும் ஹெல்த்தியான இந்த ப்ரௌனிஸ் சாப்பிட்லாம். க்ளூட்டன் ஃப்ரீ ராகி பிரவுனிஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு டபுள் பாய்லர் மெத்தடில் 50 கிராம் வெண்ணெய், 75 கிராம் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் சேர்த்து ஒன்றோட ஒன்று நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நான் கல்கியோட ராகி மாவு தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு சல்லடையில் 50 கிராம் ராகி மாவு, 10 கிராம் கொக்கோ பவுடர், 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து கட்டி இல்லாமல் சலிச்சுக்கோங்க. இன்னொரு பவுலில் ஒரு முட்டை, 1/4 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா நொர வர அளவுக்கு பீட் பண்ணிவிட்டு இது கூட 75 கிராம் நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா க்ரீமியாக ஆகிற வரையிலும் பீட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா ஆறுன இந்த சாக்லேட் மிக்ஸை இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா கலந்துருங்க. நம்ம சலிச்சு வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மற்ற பேட்டரை விட கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இதை ஒரு பேக்கிங் ட்ரேல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்க இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்ச டாப்பிங் சேர்த்துட்டு ப்ரீ ஹீட் பண்ண அவனில் 180 டிகிரி செல்சியஸில் 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தால் நல்லா க்ரிங்கிள் டாப்போடு வந்துடும். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி சர்வ் பண்ணால் நம்ம ராகி பிரவுனிஸ் டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு.